Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசீர்வாதமான ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய கொடுத்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு. Luke chapter eighteen verse twenty two. இயேசு அதை கேட்டு, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். சிறு வயது வரைக்கும் நியாயப்பிரமாணத்தை நான் பற்றி நான் பின்பற்றி வந்தவன் என்று சொன்னவன் இவன். முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு ஆஹ் அவரை பின்பற்றினான். ஆஹ் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சட்டப்பிரமாணத்தை நான் கரெக்டா ஃபாலோ பண்றேன்னா. ஆனா அவன் தன்னை நீதிமான் என்று காண்பிக்க எனக்கு பிறன் யார் என்று கேட்டான். தன்னை நீதிமான் என்று அவர்கிட்டே காண்பிக்க ஒரு பெருமை அவனுக்குள்ள வந்தது போலதான். ஆண்டவர் பார்த்தார், உன் பெருமை அடக்கணும்னா உன்கிட்ட இருக்க குறைய காட்டினாதான் உன் பெருமை அடங்கும், இல்லைன்னா உன் பெருமை அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் அவனுடைய குறையை சரிப்படுத்தி காண்பித்தார். நம்மளுடைய குறை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு நமக்குள்ள பெருமையே வராதுங்க. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். பெருமை என்பது அப்படியே ஆண்டவரையே நமக்கு எதிராய் மாற்றி விடுகிறது. தாழ்மை என்பது ஆண்டவர் நம் பட்சமாய் மாற்றி விடுகிறது. என்கிட்ட ஒரு குறை இருக்கு ஆண்டவரே, என்னை மாத்திக்க நான் விரும்புறேன் சொல்லி பாருங்க, இன்னைக்கு ஒரு மிராக்கிள் நடக்கும். என்கிட்ட ஒரு குறை இருக்கு, நான் இன்னும் கோவப்படுறேன், எரிச்சல் அடைகிறேன், பொறாமப்படுறேன், சந்தேகப்படுறேன், பிடிவாதம் பிடிக்கிறேன், இன்னும் நான் ஒரு மனமேட்டிமை அடைகிறேன், இன்னும் நான் என்ன என்னை பெருமையா பேசிட்டு இருக்கிறேன், இன்னும் நான் எண்ணுகிறதற்கு மிஞ்சி எண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் நான் தவறாதான் நான் இருக்கிறேன், யார் என்கிட்ட என்ன சொன்னாலும் தப்பாவே நான் புரிஞ்சுக்கிறேன், தப்பாவே அப்ரோச் பண்றேன், என் சிந்தையில ஒரு குறை இருக்கு, என் கண்ணுல ஒரு குறை இருக்கு, தப்பு தப்பா பாக்குது, தப்பு தப்பா சிந்திக்குது, என் செவிகள் ஒரு குறை இருக்கு, யார் என்ன சொன்னாலும் அதை நெகட்டிவாவே தான் யோசிக்குது தவிர பாசிட்டிவ் யோசிக்க தெரியல, என் நாவுல ஒரு குறை இருக்கு, எந்த இடத்துல எதை பேசணும்னு எனக்கு தெரியல, என் கையில ஒரு குறை இருக்கு, நான் நான் கொடுக்கறதுல குறையா இருக்கேன், நான் நான் உதவி செய்கிறதுல குறையா இருக்கேன், காசு தங்காத ஒரு குறை, என் கால்களில் ஒரு குறை இருக்கு, எங்க கால் வச்சாலும் நாசமா போகுது, எதுவுமே எனக்கு ஆசீர்வாதமா இல்லை, நான் எதை தொட்டாலும் துளிர்க்க மாட்டேங்குது, என் கையில ஒரு குறை இருக்கு, என் மனசெல்லாம் குறையா இருக்கு. இப்படி எல்லா குறைகளையும் கர்த்தர்ட்ட சொல்லுங்க, உன் குறைவுகளை நிறைவாக்குவார். குறைகளை சொல்லுங்க, நான் ஃபிட் இல்ல அன்பிட், நான் தாழ்த்துற ஆண்டவர் என்று சொல்லுங்கள், உங்களை உயர்த்துவார், பலருக்கு ஆசீர்வாதமா வைப்பார். இந்த தாழ்மைதான் உங்களை சிங்காசனத்துக்கு நேராக உயர்த்தி சொல்லும், மலைக்கு மேல் இருக்கிற பட்டணமாய் மாற்றும், விளக்கு தண்டி மேல் இருக்கிற விளக்காய் மாற்றும். இந்த தாழ்மைதான் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமா வைக்கும். என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, I am nothing Lord சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு உங்களை தாழ்த்துங்க, உங்க வேலையில ஒரு ஒரு கிரெடிட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களை தாழ்த்துங்க, உங்களுக்கு ஒரு சர்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு உங்களை தாழ்த்துங்க, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். இன்னைக்கு உங்களை தாழ்த்துங்களேன், கர்த்தர் நினைச்சு பார்க்க ஒரு அற்புதம் நடக்குதுன்னு பாருங்க.
இன்னைக்கு உங்களை தாழ்த்துங்களேன், நினைச்சு பார்க்காத ஒரு நல்ல செய்தி வருதா பாருங்களேன். ஒரு வார்த்தை சொல்லுங்க, I'm nothing Lord, I'm nothing, I'm nothing Lord, I'm nothing. You are everything for me Lord. Just say one prophetic word. The Lord will do the supernatural miracle. வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிட்டு. இந்த வார்த்தை சொல்ல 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 கட்டுகள் உடைகிறது, மனக்கண்கள் திறக்கிறது. இயேசு நாமத்தில் உங்கள் கண் அற்புதத்தை காணும். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு என் கர்த்தர் கரம் வைத்து தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.